சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Ranger வனச்சரகர் கூட சொல்லியிருக்காரு,
கொந்தளிச்சு போயிருக்காங்க மேடம். ஒரு பத்து நாள் டைம்னு.
ரெண்டு தடவை போராட்டம் பண்ணணும் அப்படின்னு உட்காந்துருக்காங்க.
இது மட்டும் நடக்கலன்னா ஸ்ட்ரைக் தான். சாலைக்காக போராடும் மலை கிராமம், வளர்ச்சியை தடுக்கிறதா வனத்துறை? மக்கள் வைக்கும் பகீர் குற்றச்சாட்டு. வாக்கு கொடுத்த சப் கலெக்டர்.
அந்த ரோடு கிடைச்சாவே எங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கிடைச்ச மாதிரி இருக்கு. ரேஞ்சர் வனச்சரகர் கூட சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ண வேண்டாம்.
கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்கள் உள்ளன. இதில் பல கிராமங்களில் அடிப்படை வசதிகளான சாலை வசதிகள், மின் வசதிகள், கழிப்பறை வசதிகள் முறையாக இல்லை. இதனால் இப்பகுதி மக்கள் தமிழக அரசிடம் அடிப்படை வசதிகளை கேட்டு காலம் காலமாக போராடி வருகின்றனர். அந்த வகையில் வால்பாறையை அடுத்துள்ள வில்லோனி நெடுங்குன்ற வன கிராமத்து மக்கள் தங்கள் உரிமைக்காக போராடி வருகின்றனர். அறுபத்தி ஐந்து குடும்பங்கள் வசிக்கும் இங்கு தேன், கிழங்கு மற்றும் மலையில் விளையும் பொருட்களை வால்பாறை மற்றும் Pollachi பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு விற்பனை செய்வது போன்றவை பிரதான தொழிலாக உள்ளது. இதனால் சாலை போக்குவரத்து பிரதானமாக உள்ள சூழலில் இங்கு முறையான சாலை வசதியே இல்லை என்று இப்பகுதியினர் கூறுகின்றனர். இதுவரை காட்டுப்பாதை மட்டுமே இங்கு உள்ளதாக மலைவாழ் மக்கள் குமுறுகின்றனர். அதிலும் அடிக்கடி வனவிலங்குகள் நடமாட்டம் இருப்பதால் மக்களின் உயிருக்கு பாதுகாப்பில்லாத சூழல் இருந்து வருகிறது. இதனால் விரைந்து பாதையில்லாமல் உள்ள நான்கு கிலோமீட்டருக்கு சாலை அமைத்து தர வேண்டும் என்று மலைவாழ் மக்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதையடுத்து மக்களின் போராட்டத்தை அறிந்த வனத்துறை, காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதில் விரைவில் முழுமையாக சாலை அமைத்து தரப்படும் என உத்தரவாதம் அளித்தனர். இந்த நிலையில் Pollachi சப் கலெக்டர் கேத்தரின் சரண்யாவை சந்தித்த நெடுங்குன்ற வன கிராமத்து மக்கள் விரைந்து சாலை அமைக்க கோரி மனு அளித்தனர். அப்போது பேசிய பொதுமக்கள், நகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வால்பாறை நகராட்சி சார்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. ஆனால் திடீரென சாலை அமைக்கும் பணி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனால் இப்பகுதி மலைவாழ் மக்கள் மிகவும் சிரமப்படுகின்றோம். இது குறித்து வனத்துறையினரிடம் பலமுறை மனு அளித்தோம். ஆனால் எந்த பயனும் இல்லை. தொடர்ந்து வனத்துறையினர் பழங்குடியினர் அடிப்படை வசதிகளை பெறுவதற்கு தடையாகவே இருந்து வருகின்றனர். விரைந்து பதினைந்து நாட்களுக்குள் பதில் கிடைக்கவில்லை என்றால் வனத்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம் என்று எச்சரித்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை முழுவதும் கேட்ட சப் கலெக்டர் கேத்ரின் சரண்யா, நான் டிஎஃப்ஓ கிட்ட பேசி சீக்கிரமா சாலை அமைக்க உத்தரவாதம் வாங்கி தரேன், அதுவரை காத்திருங்கள் என்று பொதுமக்களுக்கு நம்பிக்கை அளித்தார். முன்னதாக பழங்குடியின மக்களின் கல்வி சுகாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் என கூறி Pollachi சப் கலெக்டராக கேத்ரின் சரண்யா பொறுப்பேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வரைக்கும் போட்டிருக்கிறாங்க.
மேடம், முனிசிபாலிட்டி இது பூரா, இது வந்து முனிசிபாலிட்டி ஏரியாங்க.
போட்டிருக்காங்க.
இது பூரா முனிசிபாலிட்டி ஏரியாங்க.
ஆமாங்க
இந்த இடம் மட்டும்தான் அவ- அவங்க வந்து எஃப்ஆர்க்குள்ளே வருது. செட்டில்மெண்ட் இங்கே இருக்குங்க. இப்போ இவ்வளவு தான் இருக்குங்க.
செட்டில்மெண்ட் எங்க இருக்கு செட்டில்மெண்ட்?
மேடம். இப்போ இங்கே
எஸ்டேட் எங்க இருக்கு?
இ- இது
இது வந்து எஸ்டேட், இது வந்து பார்டருங்க அவங்களுக்கு.
ஆமா.
இது வந்து மேப்பு வருதுங்க இதில். ஆனால் இதில் வந்து போட்டது வந்து இது வில்லோடி பிரிவிலிருந்து இப்படி தான் வந்திருக்கு மேடம்.
ம்.
ஆனால் இங்கே வரைக்கும் போட்டோன்னா இது வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா அவங்க பார்டர் வந்து இப்படி லைட்டாக இப்படி வந்ததுனால இங்கே இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிட்டாங்க.
இந்த இடம் மட்டும்தான் அவங்களுக்கு.
அப்புறம் இங்கிருந்து இங்கே வரைக்கும் ரெவன்யூ, அதே சமயத்தில் இங்கிருந்து இங்கே வரைக்கும் ரெவன்யூ. ஆனால் இது மட்டும் டிபார்ட்மெண்ட் ஆர்எஃப்ங்க.
ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் ஏரியா, இந்த ஏரியா
இப்போ ஆல்ரெடி போட்டது எந்த இடம்?
இது இது போட போட போட்டது வந்து இந்த இடம் மேடம். இது இதுதான் போட்டிருக்காங்க. இது மட்டும் இது மட்டும் போட்டிருக்காங்க.
இது வரைக்கும் வந்துடலாங்க மேடம்.
இது வரைக்கும் இது வரைக்கும் போட்டிருக்காங்க.
இதுவும் இதையும் போடலாங்க.
ம்.
இந்த கேப்புக்கு அவங்களுக்கு விட்டா போதுங்க.
ம்.
அதை கூட செய்ய விடாம பண்ணி பண்ணிட்டு.
இது வந்து அந்த கான் அந்த கான் வருது இல்லை மேடம், இங்கே வந்தீங்க மேடம், அதுதான் இந்த இந்த கான் தான் இதுங்க. இது இப்படி வருதுங்க.
அந்த பாலம் வருது.